அகமதாபாத்தின் ஹட்கேஸ்வர் பகுதியில் கடைகள் மற்றும் வீடுகளுக்கு வெளியே சட்டவிரோதமாக செய்யப்பட்ட ஆக்கிரமிப்புகளால் போக்குவரத்து சிக்னல்கள் மோசமடைந்து வந்தன. இதன் காரணமாக சாலையை விரிவுபடுத்துவதற்காக நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. 96 சட்டவிரோத கட்டுமானங்களை புல்டோசர்களால் மூடியது. உத்தரப்பிரதேசத்தில் பாபாவின் புல்டோசர் என்று அழைக்கப்படுவது போல குஜராத்தில் இது தாதாவின் புல்டோசர் என்று அழைக்கப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்ளலாம். ஒரு அரசானது மக்கள் நலனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பில்டிங்கை கட்டியிருப்பாங்க, கடைகளை கட்டியிருப்பாங்க. 40-50 வருஷம் நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாமல் அவர்களை வந்து அதிலேயே இருந்து அவர்கள் பழக்கப்பட்டு போன ஒரு இடத்த திடீர்னு நான் வந்து விரிவாக்கம் பண்ணுறேன், அதானி அம்பானி கிட்ட வந்து நான் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்க போகிறேன், அவர்கள் அதாவது அவர்களுடைய வாகனங்கள்லாம் வர்றதுக்கு இடைஞ்சலாக இருக்குங்கிறது ஒரே காரணத்தினால இங்கே பாருங்கள், வரிசையாக வண்டி வந்து நிற்கிது, டஜன் கணக்கில் வண்டி. அந்த பில்டிங்லாம் பாருங்கள், எவ்வளவு அவனா கஷ்டப்பட்டு அதை கட்டியிருப்பான். அப்போ ஏற்கனவே அனுமதி கொடுத்த அந்த அதிகாரிகள் என்ன பண்ணுறது, ஏன் அனுமதி கொடுத்தாங்க? அப்போ எல்லாம் கையூட்டு வாங்கிட்டு தானே செஞ்சுருக்கிறாங்க. அதாவது சைனாவில் கூட நம்ம ஒரு காணொலியை பார்த்தோம். அங்கே எப்படின்னாக்க இதே மாதிரி டெவலப் பண்ணுறதுக்காக எல்லா வீடுகளுக்கும் அதாவது நஷ்ட ஈடு கொடுத்து அந்த இடத்தெல்லாம் காலி பண்ணது சீன அரசாங்கம். ஒரே ஒரு ஆள் மட்டும் என்ன பண்ணுறாரு, நான் என்னுடைய பூர்வீக வீடு, நான் இதை வந்து நான் காலி பண்ண மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா அந்த சீன அரசாங்கம் அந்த வீட்டை மட்டும் விட்டுட்டு அவருக்கு வழிகளெல்லாம் எல்லாம் விட்டு, கார் பார்க்கிங்லாம் வழியெல்லாம் விட்டுட்டு ஓவர்ஃப்ளை மேலே வந்து அந்த அந்த இடத்துலேருந்து அந்த பாலத்தை மேலே தூக்கிட்டாங்க. மேலே தூக்கி அந்த வீட்டுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஆக்குறாங்க. ஆக மக்கள் அவன் வந்து அந்த நாட்டுக்கு எவ்வளோ விசுவாசமாக இருப்பான். இப்போ எல்லாம் வந்து ஹிந்துக்கள் முஸ்லீம்கள் எல்லாருடைய கடைகளும் போச்சு. இப்போ இதனால் வந்து பாதிக்கப்படுறது யார்? இப்போ அதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு இவங்க கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒரு பைசா கூட கவர்மெண்ட். ஏன்னா ஏற்கனவே பஞ்ச பராதிகளாக இருக்கிறோம் நாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வரைக்கும் கையில் காசு இல்லை. எல்லாம் வந்து முதலாளிகள் அதானி அம்பானி கையில் தான் இருக்குது ஒழிஞ்சு சாமானியன்ட்டு கிடையாது. அப்படிப்பட்ட இந்த நிலைமையில் ஒரு அரசு வந்து ஏழைகளுக்கு வந்து உதவணும், இப்படி உபத்திரம் பண்ணக்கூடாது. அவர்களுடைய வைத்தறிச்சல் இன்றைக்கி உங்களுக்கு அதிகாரம் இருக்குங்கிறதால செய்யலாம், பின்னாடி உங்களுடைய குடும்பத்தை எல்லாம் பாதிக்கும். அது கண்டிப்பாக அது வந்து அவ்வளோ ஈஸியாக அது விட்டு போக போகிறது இல்லை. அதனால் நாம் பார்க்குறோம், ஊபிலையும் இதே மாதிரி நடக்குது, குஜராத்லேயும் நடக்குது. இறைவன் தான் இது இவர்களுக்கெல்லாம் நேர்வழியை காட்டணும்.